சான்றிதழ், பிறப்புச் சான்றிதழ் இல்லாதவங்க பாத்தீங்கன்னாக்கா திருமண பதிவு, அப்படி இல்லைன்னா டிசியை கொடுக்கலாம். அடுத்தது வந்து பேங்க் பாஸ்புக்கோட ஜெராக்ஸ், இது எல்லாத்தையும் அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னாக்க இதை அப்லோட் பண்ணிட்டு உங்களுக்கு பணம் வர்றதுக்கான வேலையை அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ இது ரொம்ப ஈஸியான ஒரு ப்ரொசீஜர் தான். இதுக்காக நீங்க எம்எல்ஏட்ட வந்து சில தொகுதியிலேயே பார்க்கலாம். நீங்க சில பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னாக்க எம்எல்ஏ கையெழுத்து வாங்கணும், அவங்க டோக்கன் தருவாங்க, அப்பதான் அவங்களுக்கு பணம் ஏறுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது எல்லாம் சுத்த ஒரு புரளி, உங்களை பயமுறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ப வேண்டாம். நீங்க ஆட்டோமேட்டிக்கா உங்க பக்கத்துல உள்ள ஒரு காமன் சர்வீஸ் சென்டருக்கு போய் நீங்களாவே அப்லோட் பண்ணி அந்த பணத்தை வாங்கிக்கலாம். ஸோ இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது, இதுல பணம் வராதவங்க யாராவது இருந்தீங்கன்னாக்கா அந்த சர்வீஸ் சென்டர்லயே போய் என்ன காரணம்ன்றதை அவங்கள்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தேவையான ஏதாவது டாக்குமெண்ட் குறைஞ்சதுன்னா திரும்ப அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது முக்கியமா வந்து 54 வயசு வரைக்கும் மட்டும்தான் இந்த பணம் கிடைக்கும். அதுக்கு மேல ஒருவேளை 55 வயசான மகளிர் அப்ளை பண்ணீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து முதியோர் பென்ஷன் தான் கிடைக்கும். ஸோ இது கிடைக்காது. ஸோ இதெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. வேற ஏதாவது உங்களுக்கு உதவி தேவைப்பட்டா இந்த நம்பர்ல நீங்க கால் பண்ணி உங்களை சந்தேகங்களை